ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் உங்கள் ஃபுல் பாடியுமே நல்லா ஒயிட் ஆகிறதுக்கு ஒரு சோப்பை வந்து ரெடி பண்ண போகிறோங்க. நிறைய பேருக்கு ஃபேஸ் பேக்லாம் ரெடி பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது இல்லையா? இந்த மாதிரி சோப்பு வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா செம்ம ரிசல்ட் கிடைக்கும். அது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அதில் போட்டிருக்கூடிய எல்லா பொருளுமே நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் ஆக்கி கொடுக்கும், அதுவும் சீக்கிரமாகவே. ஸோ இது வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சோப்பு ரெடி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஃபஸ்ட்டு இந்த மைசூர் பருப்பு இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அது ஒரு 3லேருந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு மைசூர் பருப்பு எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. ஃபஸ்ட்டே வந்து தண்ணி ஊற்றி கழுவிட்டு ரெண்டாவதாக தண்ணி ஊற்றி நல்லா ஊற வைங்க. இது முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இந்த ஊறின தண்ணியுமே சேர்த்தியே நீங்கள் அரைக்கணும். ஏன்னா இந்த ஊறின தண்ணியிலையுமே நம்ம ஸ்கின்னுக்கு நல்லா வந்து ஒரு பெனிஃபிட் இருக்கும். நம்ம ஒரு க்ளோ கொடுக்கறதுக்கு இந்த தண்ணி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பருப்பு ஊறின தண்ணி வந்து அதில் வந்து ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஸோ இதை வந்து மிக்சியில் வந்து தண்ணியோடு சேர்த்து நல்லா ஆட் பண்ணிக்கலாம். இந்த பருப்பு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் விடாதீங்க. நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சதுக்கப்புறமா இதை வந்து ஒரு ஃபில்ட்ரு வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி இதில் இருக்கக்கூடிய பாலை மட்டும் பிரித்து எடுத்துக்கலாம். இந்த சக்கையை வந்து உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து குளிக்கும்போது நீங்கள் மேலுக்கு யூஸ் பண்ணி குளிச்சுக்கோங்க. ஸோ வந்து இதில் இருக்கக்கூடிய வடிகட்டிட்டு இந்த இருக்கக்கூடிய ஜூஸ் மட்டும் உங்களுக்கு தேவைப்படும். ஸோ நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வரத்துக்கு இந்த மெத்தட் பண்ணுங்கள். ஸோ இந்த மைசூர் பருப்பில் வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய எக்ஸஸ் ஆயிலை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கின்னை எப்பவுமே பளபளப்பாக வச்சுக்கோங்க. நம்ம ஸ்கின்னில் வந்து டெட் செல்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கின்னை வந்து யங்காகவும் நல்லா யூத்ஃபுல்லாகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த மைசூர் பருப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நார்மலாக வந்து மஞ்சள் கலரில் இருக்கும் பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு, அதை யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் அதை யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணாமலே இருக்கலாம். ஏன்னா அதில் எந்த ஒரு பெனிஃபிட்டுமே கிடையாது. ஸோ மைசூர் பருப்பு ஆரஞ்சு கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பருப்பை வச்சு தான் நீங்கள் இந்த சோப்பே பண்ண முடியும். ஸோ நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணியாச்சு இல்லையா, இதை வந்து ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ வந்து இதுக்குள்ளே என்னென்ன பொருள் ஆட் பண்ணோம் அப்படின்றத பார்க்கலாங்க. இந்த நம்ம ஆல்ரெடி வடிகட்டி வச்ச இந்த ஃபில்டரில் காஃபி பவுட்ரு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ப்ரூ காஃபி பவுட்ரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வர மாதிரி ஆட் பண்ணியிருக்கேங்க. இந்த காஃபி பவுட்ருமே நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய டேனை வந்து நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கும். சன்னால் ஏற்பட்ட அந்த கருமையெல்லாம் மாற்றி அன்இவனாக இருக்கக்கூடிய ஸ்கின் டோனை எல்லாத்தையுமே வந்து நார்மலாக கொண்டு வரதுக்கு இந்த காஃபி பவுட்ரு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எந்த பிராண்டு காஃபி பவுட்ரு வேணால் வாங்கிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ப்ரூ காஃபி பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கேன்.
ஸோ அதுக்கப்புறமா இது கூட கஸ்தூரி மஞ்சள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நார்மல் மஞ்சள் யூஸ் பண்ணுறது வந்து ஒரு மாதிரி ஃபேஸில் போட்டதுக்கப்புறம் மஞ்சள் கலர் தெரியுது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து போட்ட மாதிரி உங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த கஸ்தூரி மஞ்சளுமே நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பளபளன்னு வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா க்ளோ கொடுக்கும். ஸோ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த காஃபி பவுடர்லாம் வந்து கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா, நம்ம இதெல்லாம் போட்டதுக்கப்புறமா நம்ம ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆன மாதிரி ஃபீல் ஆகிடும் இல்லையா? அது வந்து நம்ம ஸ்கின் எப்போயுமே மாய்ஸ்சராக இருக்கணும் அப்படின்றக்காக இந்த தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து விட்டமின் இ ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ விட்டமின் இ ஆயில் வந்து நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறேங்க. அதுதான் வந்து நம்ம சோப்பு வந்து ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் எந்த சோப்பு வேணால் எடுத்துக்கோங்க. நீங்கள் நார்மலாக உங்கள் ஃபேஸுக்கு வந்து எந்த சோப்பு செட் ஆகுமோ, நீங்கள் இப்போ எது போட்டு குளிச்சுட்ருக்கீங்களோ அந்த சோப்பு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி மைசூர் சாண்டல் சோப்பு எடுத்திருக்கேங்க. அந்த சோப்பை வந்து நல்லா துருவி எடுத்துக்கோங்க. காய் துருவோம் இல்லையா, அந்த துருவரில் நல்லா அந்த சோப்பை வந்து துருவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரையிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதை வந்து ஒரு வேஸ்ட்டான ஒரு பேனில் போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த மறுபடியும் அந்த பேனை வந்து வேறு ஏதாச்சும் டிஷ் செய்யறதுக்கு யூஸ் பண்ண முடியாத ஒரு பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து சோப்பு வாசம் வரும் இல்லையா, அதனால் இதுக்குன்னே தனியாக ஒரு பாத்திரம் இருந்துச்சு, வேஸ்ட்டான பாத்திரம். ஸோ அதில் இந்த சோப்பை ஆட் பண்ணிவிட்டு இது கூட பால், பச்சை பால், காய்ச்சாத பச்சை பால் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சோப்பும் இந்த பாலும் சேர்ந்து நல்லா வந்து கரைஞ்சி வரணும். சோப்பு வந்து திப்பி திப்பியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேம், லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சோப்பு வந்து அந்த பாலோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி கரைஞ்சி வரணும். இப்போ இந்த அளவுக்கு அல்வா மாதிரி வந்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சக்கூடிய அந்த மிக்சரை இதை கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்க, நல்லா வந்து அல்வா மாதிரி திரண்டு வந்துருச்சு. இப்போ இது கூட ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சக்கூடிய அந்த பேஸ்ட்டை வந்து இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரேடியாக ஆட் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண ஆரம்பித்த மட்டுமே கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். ஏன்னா இதில் மஞ்சள் தூள், காஃபி பவுடர்லாம் போட்டிருக்கனால கலர் நல்லாவே டார்க்கன் கலர்லாம் சேஞ்ச் ஆகி கொடுக்கும்.
ஸோ நீங்கள் வந்து தீயை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். ஸோ அது 5 நிமிஷத்துக்கு மட்டும் அடுப்பில் வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே வைக்காதீங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சோப்பு வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, எல்லா ஸ்கின் டைப் இருக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து ஸ்கின் ரொம்ப டார்க்காக இருக்குன்னு ஃபீல் பண்ணுற எல்லாருமே இந்த சோப்பை நீங்கள் டெய்லியுமே போட்டுட்டு குளிச்சுட்டு வரும்போது உங்கள் ஃபுல் பாடியுமே நல்லா ஒயிட்டாக மாறதுக்கு கண் கூட பார்க்க முடியுங்க. நீங்கள் ஃபேஸுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் ஃபுல் பாடிக்குமே இந்த சோப்பு போட்டு குளிச்சுட்டு வரலாங்க. நிறைய பேர் வந்து ஆண்கள் வெளியில் போய் வெயிலில் போயிட்டு வரனால ரொம்ப டேன் ஆகிருப்பீங்க. ஸோ அந்த சோப்பு நீங்கள் யூஸ் பண்ணி குளிக்கும்போது அந்த சன் டேனெல்லாம் இமீடியட்டாக வந்து நீங்கள் குறையிறத பார்க்கலாம். நீங்கள் டெய்லியுமே இந்த சோப்பு போட்டு நீங்கள் குளிச்சுட்டு வாங்க. நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது இந்த சோப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நார்மல் சோப்பு மாதிரி நிறைய நுரையெல்லாம் வராது. ஆனால் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி குளிக்கும்போது நல்லாவே பளிச்சுன்னு அழுக்கு போகுங்க. ஸோ வந்து நான் கடையில் வாங்கி குளிக்கிற அந்த சோப்பு மாதிரி நிறைய நுரை வரலாம் இதில் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா நம்ம இதில் போட்டுக்கூடிய எல்லா பொருளுமே கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கிறனால நுரை வந்து கம்மியாக தான் வரும். ஸோ வந்து ஒரு நீங்கள் போட்டு குளிக்கும்போது ஒரு க்ரீம் போட்டு குளிக்கிற மாதிரி இருக்கும், ஃபீல் ஆகும். ஸோ வந்து நீங்கள் குளிச்சதுக்கு அப்புறமா உங்கள் ஸ்கின் பாருங்கள், அவ்வளோ பளபளன்னு இருக்கும். நல்லா வந்து அழுக்கு போன மாதிரி ஃபீல் ஆகும். இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு சோப்பு மோல்லையோ இல்லை வேறு ஏதாச்சும் பிளாஸ்டிக் பாத்திரம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஒரு கிண்ணம் மாதிரி இருந்தால் கூட அதில் எண்ணெய் தடவிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சக்கூடிய இந்த சோப்பு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சூடாக இருக்கும் போதே ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் விட்டுட்டீங்க அப்படின்னா சோப்பு மாதிரி கெட்டியாக ஆரம்பிச்சிரும். ஸோ வந்து எதில் ஊற்றுற மாதிரி இருந்தாலுமே சீக்கிரமாக அந்த சூடாக இருக்கும் போதே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. இல்லை ஃப்ரிட்ஜ் இல்லைன்னா நீங்கள் வெளியில் கூட ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருங்க. இது நல்லா செட் ஆகி வரும். ரொம்ப வந்து சோப்பு எப்படி இருக்குமோ அதே மாதிரி நல்லா செட் ஆகி வருங்க. இப்போ நான் ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறமா எடுத்து பார்க்குறேன். நல்லா வந்து சோப்பு மாதிரி கெட்டி ஆகிடுச்சு. கொஞ்சம் கூட சோப்பு மோல்டில் ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு பார்த்தீங்களா. இந்த சோப்பு நீங்கள் நார்மலாக நீங்கள் பாத்ரூம்லேயே வச்சுட்டு நீங்கள் எப்போல்லாம் குளிக்கிறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி குளிச்சுக்கோங்க. இது வந்து சொன்ன மாதிரி நுரை நிறைய வராது. சும்மா ஒரு மீடியம் அளவுக்கு நல்லா ஒரு க்ரீம் போட்டு குளித்த மாதிரி இருக்கும். நல்லா ஒரு அழுக்கு போய் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நல்லா டக்குன்னு நீங்கள் சீக்கிரமாக வந்து உங்கள் சன் டேன் போய் நல்லா ப்ரைட்டாக இருக்கணும் உங்கள் ஸ்கின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த சோப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிட்டா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.